இப்போ எங்கள் பொறுத்தவரை இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறது என்னென்னா, தீபாவளி இப்போ ஃபுல்லாக ஃபெஸ்டிவலு. தீபாவளி ஃபெஸ்டிவல்ன்றதை விட பொதுவாக வந்து வீட்டு பர்பஸ்க்கு வந்து அவசியம் தேவைப்படுறதே வந்து வடைச்சட்டி தான். அதில் நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக வேணுங்க, ரெண்டாவது வந்து அடிப்பிடிக்கக்கூடாது, சில்வரதை விட உங்களுக்கு இரும்பு வாங்கணும், அலுமினியம் வாங்கணும் அப்படின்னு யூஸ் பண்ணுறாங்க. சில்வரில் வாங்கணும்னு ரொம்ப லைக் பண்ணி விரும்புகிறவங்க வந்து நல்ல திக்னஸ் கேஜாக இருந்தால் நல்ல குவாலிட்டியாக வேணும் அப்படின்னா அந்த குவாலிட்டி வந்து நம்மகிட்ட இருக்கும். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு பெரிய பியூட்டி என்னென்னு கேட்டால், நம்மகிட்ட வந்து இந்த பாட்டை வந்து சாண்ட்விச் பாட்டம் பேர். இது வந்து இது த்ரீ லேயரில் நல்ல ஹெவியாக இருக்கும் மெட்டல், அதனால் நல்ல குவாலிட்டி இருக்கும். இதில் வந்து எட்டு இன்ச்சிலேருந்து மேலே உள்ள அளவு வந்து எட்டு இன்ச்சு, எட்டு இன்ச்சிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு பதினாலு இன்ச்சு வரை இருக்குது. ஒரு ஆறு ஏழு சைஸ் இருக்குது. அது ஒவ்வொரு ஃபேமிலிக்கு உண்டான கம்ஃபர்டபுளுக்கு நம்ம எது எது சூட்டாக இருக்குமோ டைரெக்டாக கஸ்டமர் வந்து பார்க்கலாம். வெளியூர்லேருந்து இருக்காங்க அப்படின்னா, இல்லை எங்கள் வீட்டில் இருக்குது, இத்தனை இன்ச்சில் இருக்குது, இத்தனை இன்ச்சில் எங்களுக்கு ஒரு பீஸ், எங்களுக்கு ரெண்டு பீஸ் வேணுங்க அப்படின்னா நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க. நாங்களும் உங்களுக்கு எத்தனை இன்ச்சு வேணுங்கிறத மட்டும் கேட்டு நாங்கள் டோட்டலாகவே வெயிட் போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சுட்ருவோம். இது வந்து வந்து கிலோ வந்து அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா கிலோ, சிக்ஸ் அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா கிலோ. என்ன வெயிட்டோ வெயிட்டுக்கு உண்டான காஸ்ட்டு தான் உங்கள்கிட்ட வாங்க போகிறோம். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இதில் போட்டுக்கிற ரேட்டெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக இவங்க போட்டிருப்பாங்க கம்பெனியில் போட சொல்லி. இந்த ரேட்டுக்கும் நம்ம எடை போட்டு கொடுக்குறதுக்கும் ரேட் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் கம்மியாக இருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட்டாக. அதுதான் உண்மை உங்களுக்கு.